ஆடுக ஆடுகவே ஐயா முருகா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆளி படுக்கை கொண்டோனின் அருமை ஆடுகவே ஊழி தாண்டி நிற்பானின் ம செல்வாடுகவே வாழும் மனிதர் யாவருக்கும் வழிக்கு துணையாம் வேளவனே ஆளும் கவலை ஓடிடவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஆடக பொன்னால் ஊஞ்சலிட்டே அதற்கு வயிற கயிறுமிட்டு ஆட்டிடவே குமரா ஆடுகவே பாடுகள் குறைந்தே மாந்தரெல்லாம் பண்பால் உயர்ந்தே வாழ்ந்திடவே வாடிடும் பயிர்கள் வளம் பெறவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே முன்னே பின்னே சென்றாலும் முளையில் ஒன்றி நின்றிடுமே என்னே வாழ்க்கை என்றாலும் எல்லாம் முன்னை சுற்றியதே குன்றா குடியாயமை காக்கும் குன்ற குடியின் படி கண்ணே மணியே கதிர்வேலா கவினார் ஊஞ்சல் ஆடுகவே விண்ணவர் செல்வி தெய்வானை வேடவர் மகளாம் வள்ளியுடன் மன்னகம் சுற்றும் மயிலேறி மகிமை சேவர் கொடியாட கொண்டிடும் காதல் உணர்வோடு கூடிய நெஞ்ச தூஞ்சலிலே அன்புடன் ஏறி இனிதமர்ந்தே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே மண்ணை பிளந்து பெரும் பேட்டில் மாபெரும் அருளுடை வடிவுடனே பெண்ணின் நல்லார் இருவருடன் பெருமையில் ஏறி வந்தவனே கண்ணே தெரியா காட்டிடையே கலங்கி தவிக்கும் எங்களுக்கே தண்ணீர்மையான் வழி காட்டி தனி சேர் ஊஞ்சல் ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே ஆடுக ஊஞ்சல் ஆடுகவே ஐயா ஆடுகவே